கர்த்தாவே, மக தகப்பனே, மகளை ஆசீர்வதிச்சு நல்ல முறையாக தகப்பனே, அவர்கள் வார்த்தையிலையும் உண்மையிலையும் நன்மையிலையும் வளர்ந்து தகப்பனே நல்ல முறையாக மக வந்து மக்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், தாழ்ச்சி அடையணும், மகிழ்ச்சி அடையணும், நல்லா இருக்கணும் தகப்பனே. அப்பா ஏசப்பா, உங்களை அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. நீ தான் ஆண்டவரே, மக்களுக்கு துணை தேவனே, நீ தான் சுவாமி. சூத்திரம் தேவனே, என் ம குடு குடும்பத்தை ஆசீர்வதிச்சு, மகனை ஆசீர்வதிச்சு, மகளை ஆசீர்வதிச்சு ஆசீர்வதிச்சு தயவு செஞ்சு இறக்கம் செஞ்சு தகப்பனே நல்ல முறையாக ஆசீர்வாதம். கொடா கொடி நன்றி ராஜா, நன்றி ராஜா. தந்தையே சூத்திரம் தகப்பனே, சூத்திரம் சூத்திரம் தந்தை எஸ் ராஜா தகப்பனே, அப்பா அன்பு தகப்பனே, ஆவியை ஆண்டவரே எஸ் ராஜா சூத்திரம் தந்தையே.
ம். சரி பெரியம்மா. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
சோத்திரம் சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் கர்த்தாவே, சோத்திரம் தகப்பனே. பிறந்த நாள் எனக்கு எதுவும் தெரியல சாமி, எது எப்படி சொல்கிறது என்னன்னு தெரியல. எஸ் ராஜா அன்பு தகப்பனே, உன் நன்மை உன்னை மாணவரே, நல்லவரே, நல்லவரே, போதுமானவர் புண்ணியரே, மக்கள் நல்லா ஆசீர்வதிச்சு தகப்பனே. பிறந்த நாளைக்காக அவங்களுக்கு தகப்பனே மன மகிழ்ச்சியும் நல்ல மகிழ்ச்சியும் நல்ல வார்த்தையும் குணமாக இருக்குது. தயவு செஞ்சு இறக்கம் செஞ்சு ஆசீர்வதி தகப்பனே. அப்பா மன மகிழ்ச்சி நாள், மன மகிழ்ச்சி நாள், நல்ல நாள், பிறந்த நாள் ஆசீர்வதிச்சு குடும்பத்தை ஆசீர்வதிச்சு மகனே நல்ல முறை வச்சிருக்கோட நன்றி தகப்பனே, நன்றி நன்றி. குடும்பத்தை ஆசீர்வதி தகப்பனே எஸ் ராஜா நன்றிப்பா. தெய்வ இறக்கம் உள்ளவரே நீதானே. நன்றி சாமி, நன்றி சாமி, நன்றி ராஜா எஸ் ராஜனே. நெஞ்சு நோவு சாமி,
சரி பெரியம்மா. சரி, அவ்வளோதான். ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஏசப்பா, அந்த நெஞ்சு ஆசீர்வதிப்பார்.
ம், ம். ம்.
குடும்பம் நல்லா இருக்கும் மகனே, நீ நல்லா இருப்ப, நல்லா போல தேவனா ஆசீர்வாதம். எனக்கு ஜீவனோடு வந்து பார்த்துட்டேன்.
ம்.
அதே உன் கொடாகொடி நன்றி.
<laughs> நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஆ நன்றி, உனக்கும் நன்றி, நன்றி.
ம்.
மகனுக்கு நன்றி சொல்கிறது இல்லையா, நன்றி. நல்ல முறையாக வாழணும், நல்லா இருக்கணும். ம் நான் சாவறதுக்குள்ள மகனுக்கு திருமணம் ஆகணும், நல்லா இருக்கணும்.
ம்.
நான் காதார கேட்கணும், கண்ணார பார்க்கணும். ஆண்டவரே செஞ்சு அவனுக்கு நல்ல மங்களியமாக நல்லதாக வரும், மன மகிழ்ச்சியோட நல்ல இருதயத்தோட நல்ல ஒரு மங்கலியம் முடிச்சு வைக்கணும் தகப்பனே. கொடா கொடி நன்றி ராஜா, நன்றி நன்றி அப்பா. இறக்கம் தெய்வம் கிடைக்கும், ஆண்டவர் கொடுப்பார்.
ம். சரி பெரியம்மா.
சரி சாமி, சரி.
ஆ பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு சொல்லிடுங்க.
ஆ சத்திரம் சத்திரம் ஐயா. பிறந்த நாளையில் மகனே நல்ல மாதிரி அன்போட ஆசீர்வாதத்தோட மகனை ஆசீர்வதி தகப்பனே. மகனுக்கு பிறந்த நாள் நல்ல நாள், நன்மை உண்மை மாணவர். அவர் நல்ல நல்ல ஜல்வாக்கோட ஜாமத்தோட அப்பா நல்லா உள்ளத்தோட நல்லா ஆசீர்வதிச்சு நல்லா பட மனமகிழ்ச்சியாக பழைக்கணும், மனமகிழ்ச்சியாக வாழணும் தகப்பனே. அப்பா கோடாகொடி நன்றி ராஜா.